இன்றைக்கி குங்கிலிய நாயனாருடைய குருபூஜை. அதனால் நம்ம வீட்டில் இருக்க தசாங்கத்தை வச்சு உங்களுக்கு குங்கிலியம் எப்படி நான் ஏற்றுறேன்றதை காட்ட போகிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணி இந்த மாதிரி கப்போடு இருக்கிறது வாங்கினா ஈஸியாக இருக்கும். மேலே கற்பூரம் கொஞ்சம் ஏற்றிக்கங்க, கங்கு பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கங்கு அணைச்சி அப்புறம் நம்ம போடலாம். நான் வந்து குங்குலியம், நான் கலர் கலராக குங்குலியம் இருந்துச்சுல, அதில் வந்து நான் கோபாலசாமி மலையில் சதுரகிரியில் வந்ததை நான் வாங்கி பொடி பண்ணி இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அது பாட்டுக்கு இருக்குது டப்பாவில். இதை நான் என்ன பண்ணுவேன், கங்கு முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது அந்த கற்பூரம் ஏற்றி அந்த நெருப்பு முடிஞ்சதுக்கப்புறம் தட்டி கங்கம் கிடதுக்கப்புறம் இது மேலே தூவேன். அதுக்கு இடையில நம்ம விளக்கும் ஏற்றியாச்சுங்க. இன்றைக்கி வந்து செம்பருத்தி உங்களுக்கு சங்குப்பூவெல்லாம் கிடச்சிச்சு, அழகாக விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு கப்பு சாம்பிராணி எரிஞ்சிட்டு இருக்குது, இன்னும் கங்கு வரலை. நம்ம ஃபுல்லாக கங்கு வந்ததுக்கப்புறம் கூட நிதானமாக சாம்பிராணி மேலே போடலாம். ஆனால் வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் அப்படி போட்டோம்னா வச்சுக்கோங்களேன், புகை வந்துச்சுன்னா வீடு ஃபுல்லாக அப்படியே டென்ஸ் ஆயிரும், வெளியே போகிறதுக்கு வழி இல்லை. அதனால் நான் உங்களுக்கு கொஞ்சம் கங்கு வரும்போதே உங்களுக்கு காட்டிடுறேன். நீங்கள் வந்து தனி வீடாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சில பேர் ஏற்றிட்டு இந்த மாதிரி கங்கு போட்டுட்டு வாசலில் கூட நீங்கள் வச்சிடலாம். வாசலில் வச்சா அது இன்னும் வந்து அந்த காற்றுக்கு வெளியில் வரும், உள்ளேயும் வரும். எப்போயும் தசாங்கம் ஃபுல்லாக ஏற்றிட்டு வாசலில் தான் வைக்க சொல்லுவாங்க, நில வாசலில். நான் வந்து இப்போ பாருங்கள் அணைச்சிட்டேன். இவ்வளோ தான் கங்கு இருக்குது. இன்னும் ஃபுல்லாக கங்கு வந்து அவ்வளோ இருக்கும். ஃபுல் கங்கும் செமையாக இருக்கும். நம்ம அதில் போட்டோம்னா அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ நான் பாருங்கள், நான் பூஜை ரூம்லேயே தான் வச்சுருப்பேன். தூள் பண்ணதை அப்படியே மேலே போடுறேன் பாருங்கள். அப்படியே பால் மாதிரி வரும், அவ்வளோ வாசமாக இருக்கும். இன்றைக்கி குங்குலிய நாயனாருக்கு அவருடைய குரு பூஜை. அவரை நினச்சிட்டு நம்ம இன்றைக்கி குங்குலியம் சிவபெருமானுக்கு போட்டு நம்ம ஆரத்தி காட்டுவோம். நம்மளால் முடிஞ்சது அவரை நினைவு கூறுறது. அதனால் நம்ம இன்றைக்கி குங்குலியம் போட்டு விளக்கேற்றியாச்சு. சாயந்தரம் அதை அப்படியே உங்களுக்கு காட்டுவோன்னு சொல்லிட்டு வேறு ஒன்றும் இல்லைங்க. செமையாக விளக்கு எரியுது இல்லைங்க. செமையாக ஜோதி செம தரிசனமாக இருக்குது, பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. நானே விளக்கேற்றிட்டு நானே சந்தோஷப்பட்டுப்பேன். எனக்கு விளக்கேற்றுறது ரொம்ப பிடிக்கும். அந்த விளக்கு ஜோதியை பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதுக்கு மேலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, நம்ம அப்படியே நம்ம சுற்றி சிவனுக்கு நம்ம காட்டுறோம். கொஞ்சமாக தான் நான் காட்டுறேன். நீங்கள் ஃபுல்லாக கங்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் தூள் சாம்பிராணி போடலாம். உங்கள் வீட்டில் இருக்க சாம்பிராணி கூட போடுங்க. நான் குங்குலியம் ஃபுல்லாக நுணுக்கி வச்சதுனால அதை போட்டிருக்கேன். அப்படியே ஜோதி பாட்டு கேட்போமா?
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாமஜோதி சோமஜோதி வானஜோதி.